ஹாய் காய்ஸ், இது YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம் கல்பாக்கம். இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்மளுக்கு SI test batch start பண்ணோம். அதுவுமே ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது SI test batch ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கான அட்மிஷனும் போயிட்டுருக்கு. அது வெறும் வந்து 399 ரூபா மட்டும்தான். ஸோ அதுக்கு வந்து அதுக்கு ஜாயின் பண்ணுறவங்களும் வந்து பார்த்தோன்னா இப்போது அடுத்தடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதுவுமே வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 டெஸ்ட் இருக்குது. ஸோ அது ரொம்ப யூஸ் பண்ணிங்க. அது வந்து பார்த்தோன்னா நம்பரை வந்து அந்த அந்த டெஸ்ட் பேட்ச் கீழவே நாங்கள் போட்டிருக்கோம். நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணி அதை கால் பண்ணிங்கன்னா அதுக்கான வாட்ஸ்அப் குரூப் தனியாக க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து YEES ACADEMY-யோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த வாங்க படிக்கலாம் அப்படின்ற ஒரு அப்படின்ற ஒரு ஸ்டடி மெட்டீரியல் மாதிரி ஸ்டடீஸ் வந்து எப்படின்னா ஒரு டேர்ம்லேருந்து கிட்டத்தட்ட 30 கொஷின், அடுத்து 7th 8th 9th அப்படி மொத்தமாக வந்து வெறும் சயின்ஸ் மட்டுமா சார்னா சயின்ஸ் இல்லை, சயின்ஸு, சோசியலு, தமிழ் எல்லாமே சேர்ந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுவோம். ஒரு ஒரு வீடியோலையும் வந்து உங்களுக்கு 20லேருந்து 30 கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு அதில் அப்லோட் ஆகிடும். ஸோ அதுவுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய ஒவ்வொரு வெற்றிக்கும் எங்களுடைய ஒவ்வொரு படிக்கட்டாகவும் ஒரு ஒரு மைல்கல்லாகவும் நாங்கள் இருக்க ஆசைப்பட்றோம். ஸோ அதை நோக்கி நாங்கள் ஓடிட்டுருக்கோம். ஸோ நீங்களும் வந்து பார்த்தோன்னா எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணி எங்களுடைய வீடியோஸ் அந்த எல்லாத்தையும் வந்து கமெண்ட், ஏதாவது ஒரு மிஸ்டேக்னாலும் அதை கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ் ஏதாவதுன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இது வேறு எப்படியா கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அதுவுமே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை நோக்கி நாங்கள் அதை கரெக்ட் பண்ணி நாங்கள் அடுத்தடுத்து வீடியோஸ் அந்த எல்லாமே நாங்கள் உங்களுக்கு போட காத்துட்ருக்கோம். ஓகேங்களா? இது வந்து வாங்க படிக்கலாம். இந்த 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 அல்டிமேட் சீரியஸ் வந்து எதுக்குன்னா எல்லாமே உங்களுக்கு A to Z இதில் கவர் ஆகிடும். எல்லாமே இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ் எல்லாமே இதில் வந்து நாங்கள் ஆட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா சயின்ஸ் வந்து பார்த்தோன்னா மணற்குன்றாலான மிகப்பெரிய பாலைவனமான தார் பாலைவனம் பறந்து விரிந்துள்ள இடங்கள் அது எதுன்னு கேட்டோம்னா வடமேற்கு பகுதியில் வடமேற்கு ராஜஸ்தான், பஞ்சாப் சிந்து மாகாணம், கிழக்கு பாகிஸ்தான், இது மூணு தான் வந்து பார்த்தோன்னா இந்த தார் பாலைவனம் வந்து அமைந்துள்ள இடம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஷின். அதுக்கு அடுத்த கொஷின் வந்து பார்த்தோன்னா உலக வாழிட நாள். ஓகேங்களா? உலக வாழிட நாள் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா உலக வாழிட நாள் வந்து பார்த்தோம்னா அக்டோபர் திங்கள். ஓகேங்களா? உலக வாழிட நாள் அக்டோபர் திங்கள். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தோம்னா வள்ளிகள் எதன் மூலம் சுவாசிக்கின்றன? வள்ளிகள் வந்து பார்த்தோன்னா எதன் மூலம் சுவாசிக்கின்றன? வள்ளிகள் வந்து எதன் மூலம் சுவாசிக்கின்றன? தோலா, சவுலா, சுவாச நுண்குழலா, இல்லை நுரையீரலா அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தமே வந்து பார்த்தோன்னா இது வந்து பார்த்தோன்னா வள்ளிகள் வந்து பார்த்தோன்னா நுரையீரல் மூலம் சுவாசிக்கின்றன. ஓகேங்களா?
பல்லி வந்து நுரையீரல் மூலமாக சுவாசிக்கிறது. அப்போ தோல் வந்து எதன் மூலமாக சுவாசிக்குது அப்படின்னா மண்புழு வந்து பார்த்தோன்னா தோல் மூலமாக சுவாசிக்கிறது. அப்போ சவுல் வந்து எதன் மூலமாக சுவாசிக்குது அப்படின்னு பார்த்தோன்னா மீன்லாம் வந்து பார்த்தோன்னா சவுல் மூலியமாக சுவாசிக்குது. மனிதன் வந்து பார்த்தோன்னா சுவாச நுண்குழல், அதாவது மனுஷனுடைய அந்த நுரையீரலில் 300க்கு அதிகமான நுண்குழல்கள் இருக்குது. ஓகேங்களா? 300 மில்லியனுக்கு அதிகமான நுண்குழல்கள் இருக்குது. ரைட். அடுத்து வந்து பார்த்தோன்னா அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா speed is equal to distance by time. ஓகேங்களா? ஸ்பீடு வந்து பார்த்தோன்னா எதை குறிக்கும் அப்படின்னா அதோடைய டிஸ்டன்ஸ் பை டைமை தான் குறிக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா SI அலகில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. SI அலகுல வந்து பார்த்தோன்னா தவறானது எது, தவறானது எதுன்னு பாருங்களேன். ஒன்றும் இல்லை, நிறையுடைய அலகு வந்து கிலோகிராம். ஓகேங்களா? கிலோகிராம், கிலோகிராம். ஓகேங்களா? இங்க வந்து நிறை வந்து பார்த்தோன்னா வெறும் கிராம் மட்டும் தான் போட்டிருக்கு. அப்ப இது வந்து மேக்சிமம் தவறு. ஓகேங்களா? நீளத்துடைய SI அலகு வந்து மீட்டர், இது ரைட்டு. பருமனின் SI அலகு வந்து பார்த்தா மீட்டர் ஸ்கொயர், இது ரைட்டு. பரப்பளவுடைய SI அலகு பார்த்தோன்னா மீட்டர் ஸ்கொயர், மீட்டர் அதாவது மீட்டர் கியூபு, இது வந்து மீட்டர் ஸ்கொயர். ஓகேங்களா? அப்போ இதுல எது, இது இரண்டு எல்லாமே கரெக்ட்னா அப்போ எது வந்து இங்க தப்பு? நிறையினுடைய நிறை வந்து கிராம்ல கிலோகிராம். ஓகேங்களா? இது வந்து நிறை என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? நிறையினுடைய இதில் எது SI அலகுல ரொம்ப தவறானது, தவறானது. ஓகேங்களா? இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கணும். தவறானது எதுன்னு பார்த்தோன்னா நிறையினுடைய அலகு வந்து பார்த்தோன்னா கிலோகிராம். ஓகேங்களா? இதுதான் இதில் வந்து தவறானது. அடுத்து இந்தியாவின் மிக நீளமான நதியான கங்கை வந்து எவ்வளோ சென்டிமீட்டர் நீளம் கொண்டது? எவ்வளோ கிலோ? இந்தியாவின் நீளமான நதியான கங்கை நதி வந்து பார்த்தோன்னா அது கங்கை நதியோட நீளம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா அது கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா 2525. ஓகேங்களா? 2525 கிலோமீட்டர். இங்கே பாருங்க, கிலோமீட்டர் தான் கொடுத்துருக்கோம். அதனால வந்து பார்த்தோன்னா இது கிலோமீட்டர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், இதுல எது சரியானது? ஓகேங்களா? இதுல வந்து பார்த்தோன்னா எது வந்து சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது திண்மத்தில் துகள்கள் எளிதாக நகராது. ஒரு திண்மமா இருக்குன்னா அதனுடைய துகள்கள் வந்து பார்த்தோன்னா எளிதாக நகராது, இது சரியானதா? அப்படின்லாம் வந்து வாயுவின் துகள்கள் வந்து தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்கும். ஓகேங்களா? வாயுவின் துகள்கள் வந்து தொடர்ந்து இயங்கும் அப்படின்னா இது வந்து சரியானதா? அல்லது திரவத்தில் துகள்கள் எளிதாக நகரும், இது வந்து சரியானதா அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அனைத்துமே வந்து சரியானது தான். ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் வந்து அனைத்துமே சரியானது. அடுத்து எட்டாவது கொஸ்டின் வந்து பார்த்தோம்னா எட்டாவது கொஸ்டின், திண்மத்தின் தன்மை யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? திண்மத்தின் தன்மை யாது? அது வந்து கடினமானதா, இறுக்கமானதா, லேசானதா, சில சமயங்களில் அது கடினமானதா? கடினம். இதில் எதுன்னு பார்த்தோன்னா திண்மம் வந்து ரொம்பவுமே வந்து ரொம்ப கடினமாக இருக்கும். ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கால்பந்தை உதைத்தல். கால்பந்தை உதைத்தல் வந்து பார்த்தோன்னா ஒரு தொடா விசையா நம்ம வந்து போய் தொட்டாதான் வந்து கால்பந்தை வந்து உதைக்க முடியும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தோன்னா கால்பந்தை தொட முடியும். அப்போ தொடா விசைன்னு போட்டிருக்கு. அப்போ இது தவறு. புவியீர்ப்பு விசை வந்து பார்த்தோன்னா புவியீர்ப்பு விசைக்கும் காலை போட்டு அந்த பந்தை போட்டு உதைக்கிறதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஸோ அது வந்து பார்த்தோன்னா ஈர்ப்பு விசை இதுவும் வராது. மைய விசை ஒரு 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 மைய விசை வந்து பார்த்தோன்னா கால்பந்தை உதைக்கிறதுல யூஸ் ஆகுதான்னு பார்த்தோன்னா அதுவுமே யூஸ் ஆகாது. அப்போ தொடு விசை மட்டும்தான் வந்து பார்த்தோன்னா கால்பந்தை வந்து உதைக்க யூஸ் ஆகும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், 10வது கொஸ்டின், பருப்பொருள்களை பற்றி தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பருப்பொருள்களை பற்றி வந்து தவறானது வந்து பார்த்தோன்னா இது இடத்தை அடைக்காது, இதுதான் வந்து தவறானது. அப்போ வந்து பருப்பொருட்கள் வந்து இடத்தை அடைத்துக் கொள்ளும். ஆப்ஷன் பி தான் வந்து பார்த்தோன்னா இடத்தை அடைக்காது, இதுதான் வந்து தவறானது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா 11வது கொஸ்டின், அலைவு இயக்கத்திற்கான எடுத்துக்காட்டு. அலைவு இயக்கத்திற்கான எடுத்துக்காட்டு வந்து பார்த்தோன்னா கேரம் விளையாட்டில் காய்களின் இயக்கம், இது வந்து பார்த்தோன்னா ஒரு அலைவு இயக்கம். அதுக்கப்புறம் யானைகளின் காது வந்து பார்த்தோன்னா அலைவு இயக்கம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஊஞ்சல் ஆடுதல் வந்து ஒரு அலைவு இயக்கம். அப்போ இது வந்து பார்த்தோன்னா அனைத்துமே சரிதான் வந்து பார்த்தோன்னா இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், எத்தனை டெசிமீட்டர் ஒரு மீட்டர்? ஓகேங்களா? எத்தனை டெசிமீட்டர் வந்து பார்த்தோன்னா ஒரு மீட்டர் அப்படின்னு பார்த்தோன்னா 10 டெசிமீட்டர் தான் வந்து பார்த்தோன்னா ஒரு மீட்டர். ஓகேங்களா? அடுத்து 12வது கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா 13வது கொஸ்டின், சல்லிவேர் தொகுப்பிற்கு எடுத்துக்காட்டு. சல்லிவேர் தொகுப்பிற்கு எடுத்துக்காட்டு எதுன்னு பார்த்தோம்னா வந்து பார்த்தோன்னா இது வந்து வேம்புவா, மூன்றும் அப்புறம் அவரை, இதெல்லாம் கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தோன்னா சல்லிவேர் தொகுப்புக்கு எடுத்துக்காட்டு வந்து பார்த்தோன்னா நெல். ஓகேங்களா? நெல்லு தான் வந்து பார்த்தோன்னா சல்லிவேர் தொகுப்பிற்கு எடுத்துக்காட்டு. அடுத்த கொஸ்டின், அடுத்து கள்ளி வகை தாவரங்களில் ஒளிச்சேர்க்கை நடைபெறும் பகுதி. ஓகேவா? கள்ளி வகை தாவரங்கள்ல ஒளிச்சேர்க்கை நடைபெறும் பகுதி எது அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தோன்னா தண்டு. ஓகேங்களா? தண்டுல தான் வந்து பார்த்தோன்னா கள்ளி வகை தாவரங்கள் வந்து ஒளிச்சேர்க்கை நடைபெறும். அடுத்து விசையை குறித்து தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விசையை குறித்து தவறானது வந்து பார்த்தோன்னா பொருள்கள் வந்து பார்த்தோன்னா வேகத்தை வந்து மாற்றுகிறது, இதுதான் வந்து தவறானது. ஓகேங்களா? பொருள்களின் ஓய்வு நிலைக்கு காரணம். இந்த கொஸ்டின் விசையை குறித்து தவறானது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா, அதாவது பொருள்களின் ஓய்வு நிலைக்கு காரணம், இதுதான் வந்து பார்த்தோன்னா ஆப்ஷன் ஏ தான் வந்து பார்த்தோன்னா இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் 16வது கொஸ்டின், துணி துவைக்கும் இயந்திரத்தில் ஈர உடையிலிருந்து நீரினை வெளியேற்றுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. துணி துவைக்கும் இயந்திரத்தில் ஈர உடையிலிருந்து நீரினை வந்து வெளியேற்றுவதுன்னு பார்த்தோன்னா வந்து மைய விலக்கு விசை. ஓகேங்களா? ஈர்ப்பு விசை கிடையாது, மைய நோக்கு விசை கிடையாது, மைய விலக்கு விசை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இதுல எது வந்து தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அனைத்து கால ஒழுங்கு இயக்கமும் அலைவு இயக்கம், அப்புறம் நீர் அனைத்து இயக்கமும் அலைவு இயக்கம், அனைத்து அலைவு இயக்கமும் ஒரு கால ஒழுங்கு இயக்கம், இவற்றில் ஏதும் இல்லை. இதுல வந்து பார்த்தோன்னா இதுல எது ஆப்ஷன் ஏ தான் ரைட்டு. அனைத்து கால ஒழுங்கு இயக்கமும் அலைவு இயக்கம். ஓகேங்களா? இதுதான் அதுக்கு ரைட், அதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பூமி வந்து பார்த்தோன்னா பூமி சுழலும் திசை, பூமி வந்து பார்த்தோன்னா எந்த திசையில சுழலுது அப்படின்னு பார்த்தோன்னா இது வந்து பார்த்தோன்னா மேற்குலேருந்து கிழக்காகவா, மேற்குலேருந்து கிழக்காகவா, இல்லை வந்து வடக்குலேருந்து தெற்காகவா, அப்படின்னா கிழக்குலேருந்து தெற்காகவா, அப்படின்னா கிழக்குலேருந்து மேற்காகவா அப்படின்னு பார்த்தோம்னா மேற்கிலிருந்து கிழக்காக தான் வந்து பார்த்தோன்னா பூமி வந்து சுத்துது. அடுத்த கொஸ்டின், அலைவு வேகமாக நடந்தால் அது எவ்வாறு அழைக்கப்படும்? அலைவு அதிவேகமாக நடந்தால் அது எவ்வாறு அழைக்கப்படும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா அதிர்வுதல். இதற்கான ஆன்சர் வந்து பார்த்தோன்னா அதிர்வுதல். அடுத்து 20வது கொஸ்டின், குளம் எந்த வாழிடத்திற்கு உதாரணம் அப்படின்னு பார்த்தோம்னா அதில் வந்து பார்த்தோன்னா நன்னீர் தான் வந்து குளம் வந்து வாழிடத்திற்கு உதாரணம். மலைகள், கடல், பாலைவனம் இதில் வந்து அதுக்கப்புறம் இதில் எங்கே வந்து அதிகமாக குளம் இருக்குன்னா நன்னீர் தான் இருக்கணும். ஓகேங்களா? அடுத்து குளிர்கால உறக்கத்திற்கு எடுத்துக்காட்டு 21வது கொஸ்டின், குளிர்கால உறக்கத்திற்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து பார்த்தோம்னா நண்டா, அப்படி இல்லைன்னா வந்து ஆமையா, நத்தையா, இல்லை மூன்றுமான்னு கேட்டோம்னா ஆப்ஷன் பி வந்து ஆமை தான் வந்து இதுக்கான ஆன்சர்.
அடுத்து 22வது கொஸ்டின், உலகின் மிக நீளமான நைல் நதி வந்து பார்த்தோன்னா அதோடைய நீளம் எவ்வளோ அப்படின்னு கேட்டோம்னா பார்த்தோன்னா 6650. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்து துகள்களுக்கு இடையில் இடைவெளி அதிகம் உள்ளது. இதில் திரவத்தில் வந்து துகள்களுக்கு வந்து இடைவெளி அதிகமாக இருக்குமா, திண்மத்தில் அதிகமாக இருக்குமா, இல்லை வாயுவில் அதிகமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா வாயுவில் தான் வந்து பார்த்தோன்னா துகள்களுக்கு இடைவெளி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து 24வது கொஸ்டின், பம்பரத்தின் இயக்கம் எது? பம்பரத்தோடைய இயக்கம், பம்பரத்தின் இயக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து பார்த்தோன்னா தற்சுழற்சி இயக்கம். பம்பரம் வந்து பார்த்தோன்னா தற்சுழற்சி இயக்கம். அடுத்த கொஸ்டின் 25வது கொஸ்டின், பறவைகள் காற்றில் பறப்பதற்கு உதவுவது அப்படின்னு கேட்டோம்னா பறவைகள் வந்து பார்த்தோன்னா அதோடைய ரெக்கைகள் வந்து பார்த்தோன்னா ரொம்ப லேசானதாக இருக்கணும். ஓகேங்களா? ரொம்ப லேசானதாக இருக்கணும், உள்ளீரற்ற மற்றும் லேசான எலும்புகள் உடையது. ஆப்ஷன் ஏ கரெக்டான ஆன்சர். அடுத்து 26வது கொஸ்டின், அளவிடக்கூடிய அளவு. ஓகேவா? எதுன்னு பார்த்தோன்னா அளவீடு. அளவிடக்கூடிய அளவு வந்து பார்த்தோன்னா அளவீடு. சரியான ஒன்றை தேர்ந்தெடுக்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கிலோமீட்டர்லேருந்து மில்லிமீட்டர் போவோம், அதுக்கப்புறம் மில்லிமீட்டர்லேருந்து சென்டிமீட்டர் போவோம், அதுக்கப்புறம் மீட்டராக போவோமா அப்படின்னா தப்பு. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தோன்னா கிலோமீட்டர், மில்லிமீட்டர், மீட்டர், சென்டிமீட்டர், இதுவும் தப்பு. ஓகேங்களா? கிலோமீட்டர், மீட்டர், மீட்டர், அப்புறம் மில்லிமீட்டர். ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இது எல்லாமே தப்பு தப்பாக இருக்குது. அடுத்து 30வது கொஸ்டின், உறிஞ்சும் உறுப்புகள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உறிஞ்சும் உறுப்புகள் தண்டு உறிஞ்சுமா, இலை உறிஞ்சுமா, மலர் உறிஞ்சுமான்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா வேர் தான் வந்து பார்த்தோன்னா அந்த தண்ணியை வந்து பார்த்தோன்னா உறிஞ்சும். அடுத்து 29வது கொஸ்டின், ஸ்கர்வி அப்படின்னு பார்த்தோம்னா விட்டமின் சி தான் ஆன்சர். ஸ்கர்வி வந்து பார்த்தோன்னா விட்டமின் சி. அப்போ விட்டமின் சி வந்து எதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நெல்லிக்காயில் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஆரஞ்சில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வேகத்தின் அலகு டேஷ் இது. ஓகேங்களா? வேகத்தின் அலகு டேஷ். லாஸ்ட் கொஸ்டின், வேகத்தின் அலகு வந்து பார்த்தோன்னா டேஷ். மீட்டரா, வினாடியா, கிலோகிராமா அப்படின்னு பார்த்தோம்னா வேகத்தின் அலகு பார்த்தோன்னா மீட்டர் பை வினாடி. ஓகேங்களா? ஸோ காய்ஸ் அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் 30 கொஸ்டின் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா நம்ம 6th இருந்து டேர்ம் 2ல் ஒரு 30 கொஸ்டின் பார்க்கலாம். Thank you, thank you, thank you so much.